ஹலோ ஹலோ நில்லுங்க, எங்கே ஓடுறங்க? உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சுருக்குறாங்க. எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காத, இது வரைக்கும் பார்க்காத ஒரு அபரூபமான ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஆஸ் அ கிஃப்டாக வச்சுருக்காங்க. அது பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக போங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? அந்த சந்தோஷத்தில் ஒரு ஒன் பர்சன்ட் எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. நைன்டி நைன் பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு பர்சன்ட் எனக்கு கொடுங்க. அது ஆக்ஷனாக கன்வெர்ட் பண்ணுவேன். இப்போ வந்து அது please like and subscribe Pushpa channel. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது இந்த வீடியோ வந்து இலாகி ஃபேமிலி ப்ராக்டிசஸ், இதுதாங்க இந்த வீடியோட title. Eligue E L I G U E, Eligue family practices. இந்த இலாகின்றது ஒரு ஃபேமிலியோட சர்நேமுங்க. இந்த ஃபேமிலி சர்நேம் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு ஃபேமிலி நை எயிட்டீன் எயிட்டி, இந்த இயர் எயிட்டீன் எயிட்டியில் ஓஹியோ ஓஹெச்ஐ ஓ ஓஹியோ யூஎஸ்ஏல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அது had a very harsh life, very very poor people or something like that சொல்லியிருக்கு ஹிஸ்ட்ரியில். ஒரு ஹார்ஷ் லைஃப், not comfortable லைஃப்னு சொல்லியிருக்கு. அதை ஸ்லோவாக டிமினிஷ் ஆகிட்டாங்க சப்சிக்வெண்ட்டாக. ஆக்சுவலாக இந்த இலாகி ரேஸ் வந்து originally it is traced from Ireland and England. ஒரு ஃபேமிலி இலாகி ஃபேமிலி ஜெர்மனியிலவும் இருந்திருக்காங்க. ஸோ அந்த இலாகி ஃபேமிலி ப்ராக்டிசஸ் என்னான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த வீடியோ மோஷனில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இது சம்வாட் நம்ம கல்ச்சருக்கு, நம்ம புராதன கல்ச்சர்னு சொல்லுவாங்க இல்லை, old culture, not today, about maybe two hundred three hundred years back culture. Or நம்ம பூமியிலவே அந்த வேதாசு, அந்த புராணாசு இதெல்லாம் எழுதி வச்சாங்கல்ல சம்ஸ்கிருதத்தில், யார் உங்களுக்கு தெரியும்? அந்த ஆரியன்ஸு. அவங்க இதுதான் எவ்வளோ நேரம் வந்து ஒரு பெண்ணு வந்து அடிமையாக்கி எல்லாமே எழுதினாங்க. அவங்க எழுதின எல்லா புக்ஸ்லுமே வந்து இந்த வந்து பெண்ணை அடிமையாக்கி எழுதியிருக்காங்க பெண்ணுக்கு. இந்த பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். பாவம் அந்த லேடி இல்லை, அந்த லேடிக்கு வீட்டில் நிறைய ஒர்க் இருக்கும், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். இந்த ஆள் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்த உடனே அவர் வந்து இந்த லேடி வந்து ஒரு ஸ்லேவ் மாதிரி அவருக்கு பாருங்கள், காலு கூட தூக்கி ஷூ கூட கட்ட மாட்டேன்றாரு. இதுதானே நடந்திருக்கு நம்ம ஊர் சைடும். எஸ்பெஷலி அந்த புராணா டைமில் அந்த ஆரியன்ஸ் எழுதி வச்ச books, whatever name you give it to them, அவங்க அவங்க கம்யூனிட்டிக்கு அந் அன்னைக்கு இருந்த ஒரு சொசைட்டி சூழ்நிலைக்கு எழுதின புக்ஸ் அது. இன்றைக்கி அது வேலை வேலைக்காகாது. இந்த பாருங்க பாவம், ஈவன் அவர் ரிமோட்டு கூட எடுத்து டிவி கூட ஆன் பண்ணுவோம் தெரியாது. Eligue family practices very poor race. என்ன சொல்கிறது நீங்கள்? யூஎஸ்ஏல so called advanced country, U S A was also ruled by our British people only, you know, once upon a time. அங்கேயும் இந்த மாதிரி பெண்ணுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷம், அந்த பெண்ணை மூஞ்சில் ஏதாவது ஒரு சிரிப்பு இருக்கா பாருங்க, ஒன்றும் இல்லை. வாயில் அவர் சாப்பிட மாட்டார், இவர் வேறு வாயில் வச்சு ஊற்றி கொடுக்கணும். இதுதானே நம்ம ஊரில் நடந்துட்டு இருந்த.